மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் krishnagiri மாவட்ட பாஜக சார்பில் தொடங்கி வைக்கப்பட்டது. ஏழை எளிய குழந்தைகள் அரசு பள்ளிகளில் பல மொழிகள் கற்கும் கல்வி வாய்ப்பை தடுத்து தனியார் பள்ளிகளில் மட்டும் பல மொழிகளை கற்க அனுமதிக்கும் திமுக அரசின் இரட்டை வேடத்தை வெட்ட வெளிச்சமாக்கவும், தமிழகம் முழுவதும் மும்மொழிக் கொள்கைக்கு பொதுமக்களிடையே இருக்கும் ஆதரவை திமுக அரசுக்கு உணர்த்தவும் தமிழக பாஜக சார்பாக கையெழுத்து இயக்கம் சென்னையில் மூத்த தலைவர்கள் முன்னிலையில் தொடங்கி தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அதன்படி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. krishnagiri கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் krishnagiri ரவுண்டானா சாலையில் மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில எஸ்டி பிரிவு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவபிரகாசம் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். சாலையோர வியாபாரிகள், ஆட்டோ தொழிலாளர்கள் பொதுமக்களிடம் மும்மொழியின் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி கையெழுத்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் மாநில நெசவாளர் பிரிவு தலைவர் பாலமுருகன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ஹரி கோட்டீஸ்வரன், சிவபிரகாஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் கே கோவிந்தராஜ், மாவட்ட துணைத் தலைவர் MR Rajendran Senthil, மாவட்ட செயலாளர் PC Boopathi, மாவட்ட நெசவாளர் பிரிவு தலைவர் சஞ்சீவராஜ், நகர தலைவர் விமலா, மாவட்ட துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, நிர்வாகிகள் கார்த்திக், கோபாலகிருஷ்ணன், மத்தூர் தாபா சிவா உள்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எந்த ஒரு நல்ல ஒரு திட்டங்களும் தமிழ்நாட்டிற்கோ தமிழக மக்களுக்கோ வரக்கூடாது என்பதில் இவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். தமிழ் மக்கள் என்று எல்லாமே அறிந்தவர்களாக மாறுவார்களோ அன்று இவர்கள் வீட்டிற்கு சென்று விடுவார்கள் என்று இவர்களுக்கு தெரியும். இதோடைய மும்மொழி கொள்கை என்ற ஒரு முழு அர்த்தத்தை கூட இதுவரைக்கும் தெரியவில்லை. அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பக்கத்து மாநிலத்தில் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதல்வராக இருக்கக்கூடியவற்றில் அவர் ஒரு சொல்கிறார், 10 மொழிகளை கற்க அனுமதி தருகிறேன் என்று கூறுகிறார். தாய்மொழி தன்னுடைய அறிவை வளர்த்துவதற்காகவும் மற்ற மொழிகள் அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் தேவைப்படும் என்பது அவர் அவ்வளவு தெளிவாக சொல்கிறார். ஆனால் இவர்கள் வந்துட்டு இன்று ஹிந்தியோ இல்ல மற்ற மொழிகளோ எது கற்றுக்கொண்டாலும் இவர்கள் வந்து தெளிவடைந்து விடுவார்கள். தெளிவடைந்து விட்டால் நாமல் வீட்டுக்கு போய்விடும் என்று இவர்களுடைய எண்ணங்கள். இவர்கள் இன்றும் இந்த வரக்கூடிய 26 சட்டமன்ற எலெக்ஷன் இதோட கடைசி அவர்களுடைய வாழ்வாதாரம் கடைசி இதோட முடிந்து விட்டது என்றுதான் நம்ம கூற வேண்டும். அதற்கு வந்து எந்த ஒரு விஷயமும் நாம இந்த இயக்கத்தை வந்து நம்ம தொடங்கி இருக்கிறோம். பொதுமக்களிடம் நாம் ஒவ்வொருத்தரும் எடுத்து செல்ல வேண்டும். இன்று இந்த krishnagiri நகரத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. நேற்று மாநிலத்தில் தொடங்கப்பட்டது, இந்த Krishnagiri யில் தொடங்கப்பட்டிருக்கிறோம். இது இந்த இயக்கமானது இந்த மாவட்டத்தில் 1 லட்சத்தையும் தாண்டி அதிகப்படியான மக்கள் வரவேற்பு பெறும் என்று நம்பிக்கையுடன் கூறிக்கொள்கிறேன்.
மேலும் இன்று ஒரு தெளிவாக கொடுக்கவில்லை. ஆனால் இன்று அவர்கள் உடனடியாக ஒரு கூட்டத்தை போட்டு அதற்கு எதிராக செயல்பாடுகள், அதாவது இவர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே அது உள் புரிதல் இல்லாத மாதிரி செயல்பாடுகள் கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா இவர்கள் ஒரு குறிக்கோள் ஒண்ணு, எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்பு. எதற்கு எதிர்க்கிறார்கள்? ஒரு மொழி என்பது கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு என்ன தடை இருக்கிறது? உங்கள் மகன், உங்கள் பேரன் எல்லாருமே கத்துக்கலாம். ஆனா பொதுமக்கள் கத்துக்கூடாது. இதுதான் இவர்களுடைய திராவிட மாடல்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.